Police station வாங்க.
நல்ல வேலை ஆயிடுச்சு, சம்பவம் ஆயிடுச்சு.
ඔව් ඔව් ඔව්.
நீங்கள் முன்னுக்கு பார்த்துருப்பீங்க, போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. என்ன சார் நமக்கு ஃபைன் 1000 ரூபா அடிச்சிட்டாங்க, 2000 ரூபா ஃபைன் பட்டு குறைச்சி தான் போட்டுன்னு சொன்னாங்க. பட் இடது பக்கம் தான் போட்டுருந்துச்சு சிக்னல் வரைக்கும். நான் போஸ்ட் ஆஃபீஸில் இன்றைக்கு கட்டி முடிக்கிறமான்னு தெரியல. ஸோ ஷூட் பண்ண இல்லாதன்னு சொன்னாங்க. நம்ம லைசனை போலீஸுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஐயோ இந்த காரை பாருங்க, நானும் ரொம்ப நேரமாக ஓவர்டேக் பண்ணுறது அங்கிட்டு போய் இந்த லொக்கேஷனை காட்டணும், இப்படி இந்த அழகான இடங்கள் ட்ரைவ் பண்ணணும், ரைட் பண்ணணும். நிறைய நிறைய இடங்கள் நான் போலீஸ் இன்றைக்கு பார்க்கலன்னு சொன்னால் அவ்வளோ இல்லைங்க போயிட்டு காசு எடுக்கணுங்க. நானும் பேங்க கிட்டத்தட்ட இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்பாறைக்கும் சார்ஜ் போடணும். கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே சார்ஜ் வாங்கிச்சு. ஒன்று வந்து நல்ல விஷயமா போயிடுச்சு. அங்கேயே கட்டி அங்கேயே லைசன்ஸ் எடுத்துக்கிட்டேன். காப்பி தான். பட் அவருக்கு தமிழ் தெரியாது, ஃபுல்லாக சிங்களமே தான். பட் உங்களுக்கு வணக்கம். நம்ம உறவுலாம் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம உங்களுக்கு தெரியும், இதுக்கு மேலே நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலாட்டி போய் பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். கிட்டத்தட்ட நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகியங்கனில் இருக்கேங்க. கிட்டத்தட்ட திருக்கோயிலிருந்து மகியங்கனை இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவர், அதாவது கண்டிக்கு போகிறோம். கிட்டத்தட்ட மகியங்கனில் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிக்கல. மகியங்கன் பிளாக் எல்லாம் இப்படி இதில் தான் வரும். அவ்வளோ அவ்வளோ லொக்கேஷன். மழை டைம் இருட்டுன்னு கொஞ்சம் இந்த மேகம் புடியும் இருக்குது. சும்மா அந்த மலைக்கு மேலே உச்சியில் இது பார்த்தா சும்மா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வீடியோ அதெல்லாம் இப்போ நான் ஷூட் பண்ண போயிட்டு நான் அந்த gopro கொஞ்சம் சார்ஜில் போட்டிருக்கேன் கடையில், கொஞ்சம் லேட் ஆயிருந்த காரணத்தால். ஸோ இப்போயும் மழை, பெஸ்ட்டையும் மழை தாங்க, ரெண்டாவது பாட்டுலேயும் மழை தான். இந்த விலங்கு நினைக்கிற அந்த மின்னல் கொஞ்சம் வந்து போகிறது. அது மாதிரி நம்ம TRS புதுசாக நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நான் வாங்க அப்படி வீடியோவில் போயிட்டு பார்ப்போம். நம்ம gopro charge படியும் எடுத்து அப்புறம் நிறைய நிறைய வீடியோ அதெல்லாம் எடிட் பண்ணி முடிக்கிறேன். சரி தான். இப்போ இங்கேருந்து கண்டிக்கு தான் போக போகிறோம். காரில் இந்த ரோடு பார்த்துட்டு இருக்காரு நம்மளே. இங்கேருந்து அப்படியே கண்டிக்கு தான் போக போகிறோம். அப்படியே அந்த பிளாக்லேயே கண்டு பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட நம்ம யோரணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 320 கிலோமீட்டர் பக்கம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு 200 210 கிலோமீட்டர் போகணுன்னா 2-3 பாட்டாக போட்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்படி வீடியோக்கள் போவோம். ஸோ போஸ்ட் ஆஃபீஸுக்கிட்ட போயிட்டு அம்பாறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. பெரிய விஷயம் நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்ததால் ஃபைன் 1000 ரூபா அடிச்சிட்டாங்க, 2000 ரூபா ஃபைன் பட்டு குறைச்சி தான் போட்டோன்னு சொன்னாங்க. பட் இடது பக்கம் தான் போட்டுருந்துச்சு சிக்னல் வரைக்கும். நான் வலது பக்கம் போகணும், செய்ய வழி இல்லைன்னு எனக்கும். ஸோ காசு இருந்துச்சு, 1000 ரூபா ஃபைன் கட்ட தான் இருக்குது. எங்களுக்கு காசு எடுக்கணும் போகும்போது இந்த இடத்துல தான் ஃபைன் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கேட்டு பார்க்குறேங்க. இந்த இடத்துல 4-5 கவுண்டர் இருக்குது. எந்த கவுண்டர்னு தெரியல. ஸோ இதாக இருக்குமா, கொஞ்சம் இருங்க கேட்டு பார்க்க தான் இருக்குது. அந்த பக்கம் இருக்காங்க நிறைய பேர், கேட்டு பார்ப்போம். நீ கோயிலுக்கு வந்து ஸோ அந்த பக்கம் நான் கட்டுறேங்க, அப்படி அந்த பக்கம் போவோம். ஸோ அந்த இடத்துல இருக்கிறவங்க நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இன்னும் ஒரு பெரிய யாரையோ பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் இன்றைக்கு இந்த எவ்வளோ பேர் இருக்காங்க போஸ்ட் ஆஃபீஸில், இன்றைக்கு கட்டி முடிக்கிறமான்னு தெரியலையே. ஸோ இருக்கிறவங்களாம் நம்மளை தாங்க பார்த்துருக்காங்க, என்னடா கேமராவும் ஹெல்மெட்டுமா இருக்கான்னு பார்த்துட்டு இருப்பாங்க போல். ஸோ இருங்க போயிட்டு கட்டத்தான் இருக்கு, இனி வேறு வழி இல்லை எனக்கு. என்னங்க எல்லாமே வயசு போனவங்கள தான் இருக்காங்க. எந்த பிள்ளை எந்த பிள்ளை
වාඩි වෙලා ඉන්න යන්න කට්ටිය මේව ගන්නවා නම් පොඩ්ඩක්.
ஓ போக இயலுமான்னு கேட்டால் இருக்க சொல்கிறான். இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. ஸோ கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டேங்க. அவங்க இருக்க சொல்கிறதெல்லாம் டைம் அப்படியே பார்த்துட்டு இருந்தால் நமக்கு டைம் தான் போகும். முன்னுக்கு போயிட்டு கட்டிட்டு தான் மிச்ச வேலையை பார்க்கணும். ஸோ பாருங்கள் எவ்வளோ லேட் ஆகுதுன்னு சொல்ல, நைட் டைம் ஆயிடுச்சுன்னா நமக்கு இப்போ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அம்பாரிலேருந்து மகியங்கன் எப்படி பார்க்குறாரு, இவர் பார்த்துருக்காரு, என்னடா சரி தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மகியங்கனை போகிறது எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலை எனக்குண்ணா. ஸோ இதெல்லாம் கட்டி முடிஞ்சு எப்படியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் எனக்கு ஷூட் பண்ண இல்லாதன்னு சொன்னாங்க. நம்ம லைசனை போலீஸுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே போயிட்டு தான் லைசனையும் வாங்கிட்டு போகணும். பார்ப்போம், செம்ம லேட் ஆகிடுச்சிருக்கேன். ஸோ நான் நினைக்கிறேன் சமுர்த்தி காசு நான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல ஸோ போலீஸுக்குள்ளே போயிட்டு நம்ம லைசனை வாங்கிட்டு இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த அம்பாறையில் இருந்து போயிட்டுருக்குங்க. இப்போ இங்கே டிரெக்டாகவே மகியங்கனைக்கு தான் போகிறதுக்கு. ஸோ எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல நானும் என்னோடய மிஸ்டேக்கும் இருக்குது, பட்டு சரியாக தான் வந்தேன் என்னை பொறுத்தவரையில். பட் எழுதிட்டாங்க, பட் எனக்கும் செய்கிறதுக்கு வழியிலே. ஸோ இங்கே இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 80-85 கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் மகியங்கனை. பாப்போம் கொஞ்சம். ஐயோ இந்த காரை பாருங்க, நானும் ரொம்ப நேரமாக ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அங்கிட்டு போகிறேன் இங்கிட்டு முன்னே போயிட்டாங்க. நம்ம ஸ்லோவாக போவோங்கிறத இப்போ ஃபாஸ்ட்டாக போய் தான் இப்போ தூரம் வந்தால் நமக்கு ஃபைன் போட்டாங்க. வார்னிங்கும் கொடுத்து அனுப்புகிறாங்க ஸ்லோவாக போக சொல்லி. பட் இனிமேல் ஸ்லோவாக தாங்க போகணும். பட் என்ன ஒரு காரணம்னு சொன்னால் நமக்கு இன்னொரு 85 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது மகியங்கனைக்கு. பட் அவ்வளோ அழகான லொக்கேஷனுங்க மகியங்கனை பக்கமாக நான் போகும்போது பார்த்தீங்கன்னா இது எந்த ஊருன்னு எனக்கு தெரியலை, போட்டையும் எதையும் காணல. ஸோ மகியங்கனை பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஆசையாக இருக்கும் எனக்கு போகிறதுக்கு. அந்த முன்னுக்கு அந்த மலையெல்லாம் வேறு இடங்கள் ட்ரை பண்ணும்போது என்னடா டைம் போகிறோம், டைம் போக மாட்டேங்குது, இடமும் வர மாட்டேன்ற மாதிரி இருக்கும். பட் மகியங்கன் டைம் போகும்போது இந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு மனசே இருக்காது நம்ம போகிறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நிறைய ரைட் போயிருக்கேன். ஸோ அந்த டைம் நான் யூடியூப் சேனலும் இல்லை, பட் எனக்கு அந்த ஐடியாவும் இருக்கல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இந்த லொக்கேஷனை காட்டணும், எப்படி இந்த அழகான இடங்கள் ட்ரைவ் பண்ணணும், ரைட் பண்ணணும், நிறைய ரைடர்ஸ் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசையாகவே நமக்கு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 70-75 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க கிட்டத்தட்ட. இப்போ வந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன் ஒன்று தான். பட் இந்த ஊர்களோட பெயர்கள் வந்து நிறைய இடங்கள் இந்த இடத்துல வந்து தமிழில் இல்லை சிங்களத்தில் இருக்கிற ஒரு காரணத்தால். பட் எனக்கு சரியா அதை தெரிய முடியாது, சிங்களம் பேச முடியும், பட் அந்த வாசிக்கக்கூடிய இது இல்லை எனக்கு. இது இல்லைன்னு சொன்னால் வாசிக்க முடியாதுங்க. ஏன்னா எனக்கு நான் சிங்களம் படிக்கலை, பட்டு கதைக்க தெரியும் நல்லா. பட் இந்த இடத்துல ஒரு பேங்க் ஒன்று இருக்குமான்னு பார்க்குறேன், எந்த ஒரு பேங்கையுமே காணோங்க. காசு இருக்குது, இருந்த காசெல்லாம் ஃபைன் கட்டி விட்டேன். அதாவது வந்து காசு இருந்துச்சு, பட் பேங்க்கில் வச்சுக்கணும் தான். இன்னும் பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கும் லொக்கேஷன். வா, காசெல்லாம் பேங்கில் வச்சிருந்தோன்னா அவ்வளோ காசு இருக்கான்னு நினைக்காங்க. பட் எனக்கு இப்போ நம்ம ரைடுக்கு போகிற மேலே காசு இருக்குது, பட் நம்ம பைசில் வைக்கல. நம்ம காசு ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு தெரியும் தானே, உங்களுக்கு மிஸ் ஆகினா எங்கே போய் தேடுறது நமக்கு அதுக்கப்புறம் இல்லை பேச மறக்க வேண்டியது. பட் மகியங்கனை 60 கிலோமீட்டர் படி நான் முன்னுக்கு போட்டிருக்கேன், 60 கிலோமீட்டர் கிட்ட மகியங்கனைக்கு. ஆனால் அம்பாரிக்கு ப்ரோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா போலீஸை பெருசாக பார்க்கலன்னு சொன்னால் நம்ம எலெக்ஷன் டியூட்டி அப்படி இப்படின்னு அந்த இந்த பக்கம் போயிட்டாங்கன்னு தெரியல. வேறு நிறைய இடங்கள் நான் போலீஸ் எண்டை பார்க்கலன்னு சொன்னால் அவ்வளோ இல்லை, டிராஃபிக்கும் குறைய தான் இருக்குது. நல்ல விஷயம் தான் நமக்கு டிராஃபிக் குறைய இருக்குது. என்ன சொன்னால் இப்போ டிராஃபிக் கூட இருந்தால் போலீஸும் கூட இருந்தால் நமக்கு தான் ரைட் பண்ணுறது கஷ்டம். ஸோ இதால் எந்த இடத்தால் போகிறோம், அந்த போட் போட்டிருக்கு முன்னுக்குது, இப்போது நேராகவே போக தான் சொல்கிறாங்க. ஸோ நேராக போனால் கிட்டத்தட்ட மையங்கன்னு ஒரு 40-45 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. ஓ ஓ நேராக தான் போகணும். ஸோ கோப்ரோவிலையும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே இருக்குங்க. கிட்டத்தட்ட சார்ஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வரும்போது கோப்ரோவில் 70-80 தான் இருந்துச்சு. ஸோ இந்த டவுன் தான், பட் எந்த டவுனுன்னு எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. ஓ எந்த டவுனுன்னு சரியாக தெரியலை. பட் பேங்குக்கு போயிட்டு காசு எடுக்கணுங்க. நானும் பேங்கை தேடுறேன் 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 தேடுறேன். நமக்கு நான் சம்பத் பேங்க் தான் தேடுறேன். பேங்க் இருக்குது, பட் நான் சம்பத் பேங்கை தேடிட்டுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட அந்த டைம் நான் நினைக்கிறேன் மகாஓயாவுக்கு கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரோட்டில் இருக்காங்க. பட் நான் நினைக்கிறேன் எலெக்ஷன் டைமுக்கு ஓட்டு போட வந்தவங்களா இருப்பாங்கன்னு தெரியல. இந்த ரோட்லாம் பாருங்கள், ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது. நம்ம பைக்கில் போகிறதால எனக்கு பெருசாக விளங்கிக்கல. இது பஸ்ஸில் போகிற அந்த ஊர் பக்கம் அப்படியே தூக்கி தூக்கி போடும். அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பைக்கில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது. ஸோ ஒரு மாதிரி இருக்கு பாருங்கள் ரோட்டு. கிட்டத்தட்ட நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்லலாம் ஃபுல்லாக ஒரு சின்ன டெவலப்மெண்ட் கூட இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சமாக சரி டெவலப் பண்ணுறதுக்கு. பட் இந்த பக்கம் இந்த பாருங்கள், அந்த சைடு ரெண்டு சைட்லேயும் மஞ்சள் கொடி மாதிரி குத்தி வச்சுருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல ரோட்டு வேலைகள் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்பாறைக்கும் மகாஓயா மகியங்கனைக்கு இடையில உள்ள ஒரு ஊர் தான். இந்த இடத்துல பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குது எல்லா பக்கமும். தூக்கி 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 போடுது. இந்த பக்கம் கொஞ்சம் ரோட்டுல பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க, பட் எல்லாம் கொஞ்சம் அரைகுறை மாதிரி தான் இருக்குது. பட் வேலை எழுப்ப நடந்துருக்குமான்னு சொன்னால் முன்னுக்கு பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் போட்டு ஒன்று போட்டு ஒரு மாதிரி மூடி வச்சிருக்காங்க. பட் பச்சை பசங்க நல்லா தான் இருக்கு பாருங்க. ஒரு துண்டுக்கு வந்து ரோட்டு போட்டுருவாங்க, இன்னொரு துண்டுக்கு வந்து ரோட்டு போடல. பட்டு என்னதான் நடக்குதுன்னா என்ன தெரியல. பட் அவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு ரைட் பண்ணுறது. இப்போ அழகாக இருக்கு பாருங்க, அந்த மலை முன்னுக்கு மயில் ஒன்று போதோ எப்படி ஓடுது பாருங்க. நம்மளை பார்த்து பைக்கில் சத்தத்துக்கு அந்த ரெண்டு இருந்ததுன்னா பைக்கில் சத்தத்துக்கு ஒன்று இந்த பக்கம் ஓடி வந்துச்சு. பாருங்க இந்த பக்கம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிப்பா. இதை விட அந்த மையங்கன் சைடு பார்க்கணும், இதை விட அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். நான் அது இன்றைக்கு மழை டைம் வேறு, இன்னைக்கு அவ்வளோ பார்க்குறதுக்கு சும்மா அப்படி இருக்குமான்னு நினைக்கிறேன். ஸோ நானும் செம்ம ஒரு ஆசையோட எனக்கு அங்கே போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மையங்கனை டவுனுக்கு வந்துடுங்க. அப்படி இங்கே பேங்க் இருக்குது, பேங்கில் அப்படியே காசு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோப்ரோ சார்ஜில் போடணும். கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே சார்ஜ் இறங்கிச்சுது கோப்ரோவில். நான் வரும்போது 80 இருந்துச்சு, இப்போ ஒரு 30-35க்குள்ளே இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட இன்னொரு ரொம்ப தூரம் போகணும். நான் நினைக்கிறேன் ஒரு 200-250 கிலோமீட்டர் கிட்ட போகணும்னு சொல்லி. ஸோ முதல்ல பேங்கில் காசு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோப்ரோ சார்ஜில் போட்டுருவோங்க. அப்போ தான் எனக்கு நிம்மதி. ஸோ மையங்கனைக்கு நம்ம அந்த லொக்கேஷனை பொறுத்து கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் இருந்துட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மையங்கனை டவுனில் இருக்கேங்க. நம்ம கோப்ரோவுக்கு வந்து சார்ஜ் ஃபுல்லாக இறங்கிச்சு.
சார்ஜில் போட்டு அப்படி இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கு. எல்லாமே இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே அந்த இந்த இதுக்கு முன்னுக்கு பார்த்துருப்பீங்க, போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. என்ன சார் நமக்கு இப்போ கொஞ்சம் ரொம்ப தூரம் அப்படி நிறைய கெஞ்சினேன். அதில் 2000 ரூபா பையனா 1000 ரூபா பையனா கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ மையங்கன் டவுன்லேருந்து கிட்டத்தட்ட இன்னும் அழகான செம்ம லொக்கேஷன்லாம் பார்க்கறதுக்கு அந்த லொக்கேஷன்லாம் பார்ப்போம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் நின்றதை நான் பார்க்கவே இல்லை. இப்போ கொஞ்சம் இந்த பக்கம் நின்றாங்க, நான் இந்த பக்கம் போனோம், அது அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. சரி அப்படியும் வாரதா நீ லாங் டிரைவ் போகும்போது எனக்கு தெரியும் நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உண்டு ஆகும், போலீஸ் எப்படி நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லி சரியாக காசு கொண்டு வந்தது நல்ல விஷயமா போயிடுச்சு. அங்கேயே கட்டி அங்கேயே லைசன்ஸ் எடுத்துக்கிட்டேன். செம்மையாக மழை இருட்டு வருதுங்க. இப்போ மழை இருட்டுறதுக்குள்ளே போய் மிகவும் சேர்ந்துடணும் பார்ப்போம். ஸோ நம்ம சார்ஜில் போட்ட கோபுரம் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட நான் இங்கே ஒரு 2-3 ஹவர் கிட்ட இருந்துட்டேன். நான் இன்ட்ரோவை இங்கே வச்சே பேசிட்டேன். கிட்டத்தட்ட இங்கேருந்து அப்படியே போயிட்டு நம்ம அந்த அழகான லொக்கேஷன் தாங்க. வா ஒரு கொஞ்சம் சும்மா இதாக இருக்குது. இந்த க்ளோஸ் தாங்க, நான் புதுசாக கொஞ்சம் போகிற காரணத்தால் க்ளோஸ் கொஞ்சம் போடுற கஷ்டமாக இருக்குது எனக்கு கை ரெண்டு பக்கமும். ஸோ இங்கேருந்து போவோம். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆச்சுங்க. நம்ம காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 ரொட்டியை தான் சாப்பிட்டு வந்தேன். இப்போ சாப்பாடு சரி இன்னும் சரி வாங்கணும். ஸோ இந்த சார்ஜர் வந்து நம்ம கோபுரோட சார்ஜர் தான் கடையிலேருந்து எடுத்து அப்படியே பக்கெட்டில் வச்சிருந்தா சேஃப். ஸோ நான் டவுசர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால இப்போ டக்குன்னு வச்சிடலாம் சேஃப் பக்கெட்டில். ஸோ மழை வேறு செம்மையாக இருட்டு வருது. உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து வெளிச்சமாக இருக்குது, இன்னொரு கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஸோ எனக்கு தெரியல, பார்ப்போம் அப்படியே போய் சேர்ந்துருவேன்னா ஓகே தான். ஒரு கடையில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம் சார்ஜில் போட்ட கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் ஃபுல்லாக ஏறின அப்புறம் கேட்டேன் எவ்வளோன்னு கேட்டேன். ஸோ காசு வேணவே வேணான்ட்டு நான் பரவாயில்ல ஒரு 100 ரூபா சரி எடுத்துக்கோங்கன்னு கேட்டேன். வேணாம் வேணாம் வேணவே வேணான்ட்டார் காசு. ஸோ இப்படியும் நல்லவங்க இருக்காங்க. பட் ரொம்ப ஹாப்பி தான். பட் அவருக்கு தமிழ் தெரியாது, ஃபுல்லாக சிங்களமே தான். பட் நான் தமிழன் அவருக்கு தெரியும், நான் தமிழன்ற ஒரு காரணத்தால் எனக்கு அப்படி கொடுத்தாரு தெரியல. பட் இப்படி வந்தாலும் நமக்கு ஹாப்பி தான். இந்த ரூட்டால் போவோம் இல்லாத ஸோ அந்த ரூட்டால் போவோம் அப்படியே. ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மையங்கன் அந்த தாட்டம், அதாவது 8 வளைவுகள்ன்ற இடத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் இருக்குது. பட் எனக்கு இந்த வீடியோவில் கன்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல. இந்த முன்னு பாருங்கப்பா, இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி அந்த மலை கிட்ட போகணும் பாருங்க, அவ்வளோ ஆசையாக இருக்குது. பார்ப்போம், இப்போ இந்த போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 9-8 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ நீங்கள் அடுத்த வீடியோலாம் பார்ப்பீங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட நான் இப்போ Ampara கிட்டத்தட்ட ஆவோயா வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மையங்கனை, இப்போ மையங்கன்லேருந்து அப்படியே அந்த தாட்டப்பம்பு தான் போயிட்டுருக்கோம். பட் தாட்டப்பம்புன்னு சொல்லி சிங்களத்தில் அந்த 18 வளைவுகள் தான் அந்த தாட்டப்பம்னு சொல்கிறது. என்னடா அவன் டக்குன்னு தாட்டப்பம்னு சொல்கிற நினைக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, இது தெரியல. பட்டு இது நம்ம கோப்ரோவில் சார்ஜ் இறங்காமல் இருந்துச்சுன்னா ஓகே. அந்த மழை டைமுக்கு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சார்ஜ் இறங்க தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போகணுங்க. கொழும்பு போகிறதுக்கு நாங்கள் சார்ஜ் இருக்குமான்றே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அந்த டாட், அதாவது அந்த 18 வளைவுகள் இருக்குது, அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு போதும். அவ்வளோ அழகான வீடியோ. அங்கே நான் கிட்டத்தட்ட 2-3 வீடியோ ஷூட் பண்ணிட்டு முன்னுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த பக்கம் நான் ஃபுல்லாக வயலுங்க, அழகாக இருக்குது உண்மையிலே. அந்த கூதல் டைம் கொஞ்சம் அடிக்கிற குளிர் காற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூதல் தான் கொஞ்சம் கூட இருக்குது. பட் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் 150 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டேன். பட் எனக்கு கொஞ்சம் கூட அலுப்பு இல்லை. பட் அவ்வளோ ஆசையாக இருக்குது இந்த ட்ரைவை பண்ணுறதுக்கு எனக்கு. ஸோ ஓஹோ, ஸோ இந்த முன்னுக்கு ஒரு பாலம் ஒன்று இருக்குதுங்க. ஸோ இப்போ தான் செஞ்சுருக்காங்க. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே உடைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ உடஞ்சி தான் இருக்குது. பட் நைட் டைம்லாம் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் பார்த்தே பண்ணணுங்க. இது அவ்வளோ சேஃப்டியாக பண்ணணும். கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் பாருங்கள் எப்படி இருக்கணும். இந்த பக்கம் இப்படி பள்ளம்னு சொல்லி அந்த பக்கம் அப்படியே உடஞ்சிருக்குதுங்க அந்த கம்பியெல்லாம். ஸோ எப்படியோ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குது. இப்போ நம்ம ட்ராவலை முடிக்கிறது கிடையாது. நீர்கொழும்பு போகணும், நம்ம கொழும்பு போய் அங்கேருந்து தான் நீர்கொழும்பு போகணும். பட் இப்போ ஓஹோ கிட்டத்தட்ட இப்போ வந்து நம்ம என்னோட ஒரே ஒரு இது இந்த பக்கம் பாருங்க, அழகான ஹோட்டல் ஒன்று இருக்குது. பட் இங்கே சாப்பிட்டு போகலாமா? சரி, எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரியா? நிச்சயமாக ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பக்கம் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா சோழனை வந்து சுட்டு கொடுக்குறாங்க, மற்ற வந்து இந்த அவிச்சு கொடுக்குறாங்க. பட் அதெல்லாம் நல்லா இருக்கும். பட் அங்கிட்டு போய் சாப்பிடணும். நம்ம கண்டிக்கு போகிற வழியில் நிறைய இன்னும் நிறைய இருக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் 1 கிலோமீட்டர் கொண்டு வந்துருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு கடை இருக்கும். நம்ம மையங்கன சைடில் அந்த மலையிலேருந்து கீழே இறங்கும்போது.